Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, anganwadi result சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். இதுவரை anganwadi வேலைக்கான ரிசல்ட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும்தான் வந்திருக்கு. வேறு எந்த மாவட்டத்திற்கும் இதுவரை வரல. நிறைய சகோதரிங்க இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு உங்கள் கமெண்ட் பார்க்கும்போது தெரியுது. இதில் நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க இந்த வேலை கிடைக்கும்னு நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. நீங்கள் இதை டீப்பாக நம்பி இருக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் இதுக்கு கேஷ் கொடுத்து தான் ஏறுதாங்க. சில மாவட்டத்தில் ஒரு சென்டருக்கு வேண்டிய 6-7 பேர் கேஷ் கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த மாவட்டத்திற்கான ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் இருக்குது. இதை மாதிரி எத்தனை மாவட்டத்தில் இருக்குதுன்னு தெரியல. அதனால் இது கிடைக்கும்னு சொல்லி யாருமே கான்ஃபிடெண்ட்டாக நம்பாதீங்க. கிடைச்சா வாங்கலாம் அப்படின்னு உள்ள மைண்ட் செட்லேயே இருங்க. இனி வாரவங்களுக்கு செப்டம்பர் மந்த்து கண்டிப்பாக ஆர்டர் வரும். செப்டம்பர் மந்த்து லாஸ்ட்டுக்குள்ளே வரும். ஏன்னா ஆகஸ்ட் மந்த்து இன்றைக்கோட தீருது. அதனால் கண்டிப்பாக செப்டம்பர் வரும். பின்ன வந்தவங்களுக்கு நீங்கள் உடனே 7 டேஸுக்குள்ளே அதை போய் ஜாயின் பண்ண பாருங்கள். உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஒரிஜினலாக கொண்டு போங்க போகும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.